இந்த ஜீவ விருட்சம் தாய்மறியா ஜீவ விருட்சம் தான் தாய் மரியா தோட்டத்தின் நடுவே இருந்த ஜீவ விருட்சம் தான் தாய் மரியா உம்மை தான் நம்பித்தான் தெய்வம் மக்களித்தார் தேவன் வீந்தார் மகிழ்ந்தார் உம் தாழ்மை எண்ணித்தான் உன் பெருமை எண்ணித்தான் இருக்கும் அதுல பெருமைன்றது போல தாழ்மை போட்டுக்கலாம் இது அம்மாவுக்கே உரிய பெரு தாழ்மை சாத்தானுக்கு அப்படி ஆப்போசிட் உனக்கும் பெண்ணுக்கும் ஆதி ஆகும் மூணும் பதினஞ்சு